வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
நாமக்கல் சேந்தமங்கலம் சரண்யா மண்டபத்தில் சேந்தமங்கலம் நகர அரிமா சங்கம், ஆரிய வைஷ்ய அறக்கட்டளை, கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி மற்றும் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இரத்த வங்கி இணைந்து நடத்தும் மாபெரும் இரத்த தான முகாம் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்களின் வழிகாட்டுதலின்படி KMDK நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு நாமக்கல் தீரன் சின்னமலை மாளிகையில் நாமக்கல் HIV welfare association சார்பில் நடைபெற்ற விழாவில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் மாதேஸ்வரன் அவர்கள் சார்பில் 270 பேருக்கு கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் மாநில விவசாய அணி இணை செயலாளர் DS Chandrasekhar அவர்கள் தலைமையில் அனைவருக்கும் இனிப்புகள் மற்றும் புத்தாடைகள் வழங்கப்பட்டது. பாகிஸ்தானின் கைபர் பக்துன்வா, பலுசிஸ்தான் மாகாணங்களில் ISIS தீவிரவாத மையங்கள் செயல்படுவதாக தாலிபான் அரசு குற்றச்சாட்டு. ரஷ்யா, ஈரான் போன்ற நாடுகளில் நடந்த தீவிரவாத தாக்குதல்கள் இந்த மையங்களிலிருந்துதான் திட்டமிடப்பட்டன. முதலில் அவர்களுக்கு புகலிடம் கொடுப்பதை பாகிஸ்தான் நிறுத்த வேண்டும். ஆப்கான் மீதான எந்த ஒரு தாக்குதலுக்கும் பதிலடி கொடுக்காமல் விடமாட்டோம் என தாலிபான் அரசு தெரிவித்துள்ளது. எகிப்தில் நாளை அக்டோபர் 13 அன்று நடைபெறும் காசா அமைதி ஒப்பந்தத்தில் கையெழுத்திடும் நிகழ்வில் பங்கேற்க பிரதமர் மோடிக்கு அழைப்பு. பிரதமருக்கு பதில் வெளியுறவு இணை அமைச்சர் கீர்த்தி வர்தன் சிங் பங்கேற்பார் என அறிவிப்பு. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் உட்பட 20 நாடுகளின் தலைவர்கள் இதில் பங்கேற்க உள்ளனர். நாடு முழுவதும் உள்ள பள்ளிகளில் UPI மூலம் கல்வி கட்டணங்கள் செலுத்துவதை ஊக்குவிக்க மாநில அரசுகள் NCERT, CBSE, KVS உள்ளிட்ட அமைப்புகளுக்கு கல்வி அமைச்சகம் கடிதம். பணம் செலுத்துவதில் வெளிப்படைத்தன்மை, பெற்றோர்கள் பள்ளிக்கு செல்லாமல் வீட்டிலிருந்து கல்வி கட்டணம் செலுத்துவது போன்ற பல நன்மைகள் உள்ளதாக கடிதத்தில் தெரிவிப்பு. ஆப்கானிஸ்தான் நடத்திய பதிலடி தாக்குதல்களில் பாகிஸ்தான் வீரர்கள் 58 பேர் கொல்லப்பட்டனர். தாலிபான் வீரர்கள் 9 பேர் உயிரிழப்பு. பாகிஸ்தான் படைகளின் ஆயுதங்களையும் கைப்பற்றியுள்ளோம். கத்தார் மற்றும் சவுதி அரேபியாவின் வேண்டுகோளின் பேரில் தாக்குதல்களை நிறுத்தி இருக்கிறோம் என தாலிபான் அரசு தெரிவித்துள்ளது. ஆப்கானில் பெண் கல்விக்கு தடை இல்லை, அதற்கு நாங்கள் எதிரானவர்களும் இல்லை. சில பகுதிகளில் மட்டும் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. 28 லட்சம் பெண்கள் உட்பட 1 கோடி மாணவர்கள் ஆப்கானில் படித்து வருகிறார்கள். டெல்லியில் பெண் நிருபர்கள் அடங்கிய செய்தியாளர் சந்திப்பில் தாலிபான் வெளியுறவு அமைச்சர் பேச்சு. ஒன் டே இன்டர்நேஷனல் வரலாற்றில் ஒரு காலாண்டில் 1000 ரன்களை கடந்த முதல் பெண் கிரிக்கெட் வீராங்கனை என்ற வரலாற்று சாதனையை படைத்துள்ளார் ஸ்மிருதி மந்தனா.
தீபாவளியை ஒட்டி அக்டோபர் 17ஆம் தேதி சென்னையிலிருந்து பல்வேறு ஊர்களுக்கு செல்லும் ஆம்னி பேருந்துகளின் கட்டணம் 3 மடங்கு உயர்த்தப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் அதிர்ச்சி. சென்னையிலிருந்து நெல்லை செல்ல ரூபாய் 1800ஆக இருந்த கட்டணம் தற்போது ரூபாய் 5000ஆகவும், சென்னையிலிருந்து மதுரை செல்ல ரூபாய் 1100ஆக இருந்த கட்டணம் ரூபாய் 4100ஆகவும் உயர்வு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.